வணக்கம், வாங்கோ எங்களோட குட்டி தோட்டத்துக்கு போவோம். நான் அவரையும் வெண்டியும் பீன்ஸும் கொண்டு வந்திருக்கேன் நடுறதுக்கு. வீட்டை விதை போட்டதுனால வாங்க உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு வந்து தோட்டத்துக்கு வந்திருக்கேன், எங்களோட குட்டி தோட்டத்துக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவரை, பீன்ஸு, மற்றது இந்த குட்டியாக இருக்கிறது வந்து வெண்டி விதை போட்டு கொண்டு வரேன் வீட்டிலிருந்து. கொஞ்சம் குளிர் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் வந்து பாருங்கள் பனிமூட்டம். இங்கே விடிய 7 டிகிரி இருந்தாலும் நான் ஆரம்பத்தில் இந்த கொஞ்சம் இந்த நேரத்துலேயும் கொஞ்சம் போட்டு பார்க்கலாம்னு சொல்லி இந்த வருஷம் தான் நான் அதை ட்ரை பண்ணுறேன், முயற்சி செய்து பார்க்குறேன். எப்படி வருதோ தெரியல, இருந்தாலும் நட்டு பார்க்கணும். ஏன்னு சொன்னால் குளிரும் மழையும் இந்த வெயில் மாறி மாறி இருக்கிறதுனால குளிர் இருந்தாலும் வாடிடுது, வெயில் கூடினாலும் கருகி போயிடுது. இருந்தாலும் முயற்சி தானே. பாருங்க, அருமையாக வீட்டை வச்சு எடுத்து வந்திருக்கேன், நட்டு பார்க்க போகிறேன். வாங்கோ தோட்டத்துக்குள்ளே போவோம். எனக்கு இன்றைக்கு வந்து பின்னர் தான் வேலை, அதால் வந்து விடியவே தோட்டத்துக்கு வந்துட்டேன். தோட்டத்தில் யாருமே இல்லை, நான் தான் தனியாக. என்ன சொன்னால் விடிய 8 மணி, குளிர் இருக்கிறதுனால மக்கள் வந்து 10 மணிக்கு மேலே தான் வருவார்கள். ஏன்னா பெரும்பாலும் எல்லோரும் ரிட்டையர் ஆன ஆட்கள் தானே, அப்போ அவர்கள் வேறு தாமதமாகும். நான் வந்து உங்களோட இந்த வீடியோவை பகிர்ந்து கொண்டு இதுக்கு இப்போ உள்ளே போயிட்டு எடுப்போம் பாருங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சேரிப்பழம். சேரிப்பழம் போன தடவை குறைவாக காய்ச்சிருந்தது. இந்த முறை வந்து நல்லா பூத்திருக்கு, நிறைய காய்க்கும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒண்டை விட்டு ஒரு வருஷத்துக்கு தான் நிறைய காய்க்கும். இது வந்து பேரிக்காய். இது போன தடவை நல்லா காய்ச்சது, இந்த தடவை நல்லா பூத்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து செரி பழம். இது வந்து செரி பழம். இது நல்லா இந்த முறை பூத்து காய்க்க வலிக்கிட்டுருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆப்பிள் மரம். இது எல்லாரும் அதாவது வந்து இந்த தோட்டத்துக்கு முன்னால் தான் இது வச்சிருக்கு. அப்போ இதுக்கு வந்து யார் வேணாலும் பிடுங்கி சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா இந்த முறை போன தடவை வந்து பெருசாக காய்க்கலை, இந்த தடவை அதான் சொன்னேன் ஒன்றை விட்டு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி நல்லா காய்க்கும். அப்போ சுத்த வர வந்து இந்த ஆப்பிள் மரம், பேரிக்காய் மரம், செரி மரம் எல்லாம் வச்சுருக்கு. எங்களோட தேவைக்கு தானே எல்லாரும் வந்து மக்கள் யார் வேணாலும் பறித்து சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். அது நீ போக போக காய்கள் வர வர நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேனே. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து அருமையாக தோட்டம் பாருங்க, எப்படி எப்படி கடை கடைன்னு வந்துட்டுருக்கோன்னு சொல்லி. இந்த வெயில் வேற வலிக்கிட்டோன்னே அப்படி தான் பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, எல்லாம் உருளைக்கிழங்கு எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னது பச்சை பட்டாணி அப்படியே கூடாரம் அமைச்சு செய்கிறார்கள். லீக்ஸு, இது பார்த்து பார்த்தா ஸ்ட்ராபெரி எல்லாம் நல்லா வருது. இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எல்லோரும் நல்லா செய்கிறார்கள். அப்போ நாங்களும் நல்லா செய்ய தானே வேணும். வாங்க, எங்களோட தோட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். எங்களுடைய இந்த தோட்டங்கள் பாருங்க, எப்படி எப்படிலாம் செய்கிறார்கள் வந்து பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து அந்த பாதுகாப்புக்காக மூடி வெயில் பட்டாருமென்று சொல்லி அதுக்குள்ளே வந்து இருக்கிறது வந்து இதுக்குள்ளே இருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வேறு வேறு. இது வந்து எங்களோட தோட்டத்து பக்கத்து தோட்டம் பார்த்தீங்களா? இந்த புதினா வந்து வேர் கீழே அடந்து புதினா எல்லாம் இப்போ வேற வேற வலிக்கிட்டுருச்சு. இதுதான் எங்களோட தோட்டம். எங்களோட தோட்டம் பரவாயில்லை. வேறு வெங்காயம், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு, அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸு. இது என்ன சொன்னால் பாருங்க, கொஞ்சம் கறி இருக்குது, ஆனால் உருளைக்கிழங்கு வந்துருச்சு. அது வெயில் பட்டதுனால கறி இருக்குது, மற்றபடி உருளைக்கிழங்கு எந்த பாதிப்பும் இல்லை, வந்துன்னு இருக்குது. வாங்கோ, இப்போ வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி போட்டு நடப்போகிறேன். நட்டு போட்டு காமிக்கிறேனே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் வெயில் வந்துருக்கு. என்ன இருந்தாலும் தோட்டம் பண்ணாலே ஒரு சந்தோஷம் தானே. சின்னதாக செய்தாலும் அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம் வேறு மாதிரி. எனக்கு இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தாலே வந்து எங்களோட அப்பா ஞாபகம் தான் வரும். அப்பாவோட சேர்ந்து போய் தோட்டத்துக்கு அப்பாவுக்கு உதவி செய்கிறது அது வேறு மாதிரி. அதை நினச்சி பார்த்தாலே என்ன மாதிரி இருக்கும். அப்பா அந்த ஞாபகம் வந்துடும், கஷ்டமாக இருக்கும். உண்மையிலேயே சின்னதாக ஒரு தோட்டம் செய்து பாருங்க, அதோட சந்தோஷம் வேறு மாதிரி. உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை விட ரெட்டிப்பான சந்தோஷம் கிடைக்கும். இந்த மாதிரி சின்னதாக ஒரு தோட்டம் செய்து அதில் வந்து நீங்கள் மரக்கறியெல்லாம் காய்கறியெல்லாம் போட்டு எடுக்கல வந்து உண்மையிலேயே அது வேறு மாதிரி. செய்து பாருங்க, ஒரு சின்ன குட்டி தோட்டம் மட்டும் செய்து பாருங்க முடிஞ்ச வரை. உங்களோட வீட்டுக்கு பின்னால் கூட கொஞ்சம் இடம் இருந்தால் அந்த இடத்துல செய்து பாருங்க, நேரம் கிடைக்கும் போது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கம்பி காட்டி இருக்குல்ல, இந்த ஓரமாக இது பக்கத்து தோட்டம். அப்போ எங்கள் தோட்டத்தில் வந்து புல் கொஞ்சம் கூட இருந்தது. இப்போ அவ்வளோத்தையும் இந்த பாருங்கள், அந்த தொங்கல்லேருந்து இப்படியே உள்ளே எடுத்து வந்தான். அவ்வளோத்துக்கு புல். அண்டையே காமிச்சு தானே. இது வந்து என்னது உருளைக்கிழங்கு, அந்த வெயில் கூடி தான் கறி இருந்தது. மற்றபடி நல்லா எழும்பி வருது. இப்போ உருளைக்கிழங்கு வந்துடும், பிரச்சனை இல்லை, நல்லா வருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸு, மற்றது பூண்டு, உள்ளி, முன்னுக்கு வெங்காயம் எல்லாம் அருமையாக வந்துட்டுருக்கு. சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த பக்கம் வந்து இப்போ வந்து இந்த அவரை கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்கோ. இந்த அவரையை வந்து இந்த ஒரு பக்கம் நட போகிறேன். இது வந்து பாருங்கோ வெங்காயத்தாள் போன வருஷத்தான் ஒட்டை வெட்டி விட்டது, மறுபடியும் தழைச்சி பாருங்கள் எப்படி வந்திருக்கான்னு சொல்லி. இது வெங்காயத்தாள், தனியாக வெங்காயத்தாள் மட்டும்தான் வரும். பாருங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டேன். இதில் என்ன கொஞ்சம் புல் இருக்குது, எனக்கு நேரம் இல்லை, அதனால் அப்புறம் வந்தான் செய்யணும். இது கடைசியாக நட்ட உருளைக்கிழங்கு, அதுவும் வந்துருச்சு. சரியா, இந்த ஓரம் பாருங்க கொஞ்சம் குப்பையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை லீவில் வந்தால் சுத்தம் பண்ணணும். நான் இப்போ வந்து இந்த அவரை பீன்ஸு மற்றது வெண்டி அதை நட போகிறேன். என்னோடய வாழையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இது வைக்கல் சுத்த வர கட்டி விட்டதுனால காயாமல் குளிருக்கு அப்படியே இருந்திருக்கு. இனி வந்து இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் வந்து எங்களை சாப்பாட்டுக்கு எடுக்கலாம். இல்லை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வெண்டி அவரை எல்லாம் நட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, வெண்டி வந்து இப்படி வரிசையில் நட்டிருக்கிறேன். கொஞ்சம் கிட்ட கிட்ட தான் நட்டிருக்கிறேன்னு சொன்னால் குளிர் இருக்கிறதுனால வெறுமோ தெரியாது. இது முதல் தடவை எங்களோட ஊர் வெண்டி, அதில் வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட நட்டிருக்கிறேன். வந்தால் நல்லது, ஒரு முயற்சி தானே முதல் தடவையாக. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை இந்த முறை விட மாட்டேன், அந்த இது இருக்கல நத்தை சாப்பிட விட மாட்டேன். அதுக்கு ஏதாவது வழி பண்ணி பாருங்க. 3 அவரை இது வந்து பெருசாக வரும், அப்புறம் வேறு காமிக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டி வந்து 2 பக்கமும் நட்டிருக்கிறேன். ஓரளவு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து என்னோடய பாவல் கொட்டை இருக்குல்ல, விதை போட்டிருக்கிறேன், வந்தால் நல்லது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸு. அப்போ பீன்ஸு இதுக்கு வந்து ஒரு கம்பி ஊண்டி விட்டுட்டு போவோம். ஏன்னு சொன்னால் அந்த கொடி ஓடுற தன்மை வந்துருச்சு, அப்போ கொஞ்சம் பாதுகாக்கத்தானே வேணும். அதால் வந்து இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு கம்பி வரிசையில் ஊண்டி விட்டால் அதில் சுற்றும், அப்புறம் வந்து சரி பண்ணலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஓரளவு இப்படியே வந்து நான் 2 மணி நேரமாக கிடந்த புல்லுகள் எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு மாதிரி நட்டாச்சு. நட்டு கொண்டு வரதான் பார்க்க ஆசையாக கிடக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு அதுவும் வந்துடும், ஒரு பிரச்சனை இல்லை. உருளைக்கிழங்கு உள்ள கிழங்கு விழுந்திருக்கும், மேலே வர்றதான் கொஞ்சம் தாமதமாகுது. இது பார்த்தீங்கன்னா லீக்ஸ் பாருங்க, லீக்ஸ் வந்து நீ பாருங்க, நான் வார இல்லாமல் எங்களோட சாப்பாட்டுக்கு தேவையானதை எடுக்கலாம், அவ்வளோத்துக்கு வந்துருச்சு. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பூண்டு, பூண்டு அது பிரச்சனை இல்லை, அது தானாக வந்துருச்சு. அங்கால அந்த சின்ன வெங்காயம் மாதிரி ஒரு அந்த வரிசையில் நட்டுவிட்டேன் நான். ஆனால் வந்து அது எல்லாத்தையும் வந்து நத்தை சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டு வெறும் ஒரு 5 வெங்காயம் மட்டும்தான் முளைச்சிருக்கு. ஆனால் நல்லா வந்திருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. எனக்கு பூண்டு பிரச்சனை இல்லை. மற்ற இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா, அது பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயத்தில் சிவப்பு வெங்காயம், மற்றது சாதாரண வெங்காயம். ரெண்டு வெங்காயம் இனி வந்துடும். சரியா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, புல்லு, அநியாயத்துக்கு புல்லு. இவ்வளோ நேரம் மினக்கட்டு இந்த புல்லை தான் ஒரு மாதிரி வெட்டி ஒதுக்கி இருக்கு. இன்னும் வேலை இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யணும். நேரம் கிடைக்கும் போது வந்து செய்யலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய குட்டி தோட்டம் வளர்ந்து கொண்டே போகுது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இனி வெயில் வேற வேற ஒவ்வொரு பயிராக கொண்டு வந்து நட நட அதுக்கெல்லாம் வந்து இந்த மே ஜூன் மாதத்துலேருந்து எங்களுக்கு தேவையான காய்கறி எடுக்கலாம். சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோதான் இன்றைக்கு. கொஞ்சம் நேரம் கிடைச்சதுனால வந்து இந்த விடிய இன்றைக்கு பின்னேரம் தான் வேலை, அதால் வந்துட்டேன். பார்ப்போம் இந்த அவரையும் பீன்ஸும் வெண்டியும் எப்படி வருதுன்னு பார்ப்போம். மீன் வேறு என்ன, இன்றைக்கு இவ்வளவுதான். சந்தோஷமாக இருக்குது. என்ன சொன்னால் தொடர்ந்து செய்ய செய்ய பயிர்களும் வளர வளர பார்க்க ஆசையாக கிடக்கு. பக்கத்தில் ஒருத்தர் வந்து மிஷினை வச்சு உழுது கொண்டிருக்கார். அப்போ இந்த முறை வந்து பயிர் செய்ய கொஞ்சம் அமோகமாக தான் இருக்க போகுது. நானும் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம்னு வேறு வேறு காய்கறிகள் போடலாம்னு பார்க்குறேன். பார்ப்போம், சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன, உங்களோட இந்த ஒவ்வொரு வருஷம் இதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வருஷம் அதே மாதிரி பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரியா, கொஞ்ச நேரம் வேலை செய்தது நாக்கு தடுமாறுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அருமையான தோட்ட வீடியோ, வேறு வேறு வீடியோக்கள் என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட் நிறைய வீடியோக்கள் இருக்குது. சாப்பாட்டு வீடியோ, பஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ, இந்த தோட்டம் சம்மந்தப்பட்டது, வெளியில் உள்ள நல்ல ப்ரோக்ராமுகள், நல்ல நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல நல்ல இடங்கள், அதில் எல்லாத்தையும் காமிப்பேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். பாய்.